சென்று விடுவார்கள். இந்த பின்புலத்தில் தான் இந்த கட்டுரையை நான் இந்த மாநாட்டின் போது இந்த கருத்தியலை பேராளர்கள் முன்னிலையில முன்வைக்க வேண்டும் என்று கருதி நான் இதை வைத்திருக்கிறேன். நண்பர்களே, பாணர் என்ற இந்த சமூகம் இன்றைக்கும் உலவிக் கொண்டிருக்கிறது. நான் பல்கலைக்கழக மானியக் குழுவில் இருந்த பொழுது பாணர் என்ற தலைப்பிலே ஒருவர் ஆய்வு செய்ய வந்தார். ஞானப்பழம் என்பது அவருடைய பெயர் நினைக்கிறேன். அவருக்கு நான் 5 லட்சம் நான் அவருக்கு பரிந்துரை செய்தேன். அவர் அதை பெற்று ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார். பாணர்கள் இன்றைக்கும் கேரளாவில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பொலிக பொலிக பகவதியோ, பொலிக பொலிக பகவதியோ என்று அவர்களுடைய பாடலில் அடிக்கடி வரக்கூடிய பாடல் அடிகள். இந்த பாடல்களை பாடிக்கொண்டு தெருக்களிலே முச்சந்திகளிலே அவர்கள் பாடி தங்களுடைய பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாணர்களுடைய மரபு என்பது இன்றைக்கும் சாதிய பின்புலங்களாக, சாதிய விரிவுகளாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் பாணர்கள் ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு பாணர்கள் இருக்கிறார்கள். இந்த பாணர்களுடைய முறைமை என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட இனத்தாரின் வரலாற்று பின்புலத்தை பாடி அவர்களிடம் பரிசு பெறுவது. இந்த பின்புலத்தோடு நீங்கள் மன்னர்களுடைய புகழை பாடி பரிசில் பெறக்கூடிய பாணர்களுடைய மரபை நீங்கள் எண்ணி பார்த்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் உங்களுடைய தகவலுக்காக ஒரு பட்டியல் சொல்லப்போகிறேன். அதில் இன்றைக்கு எந்தெந்த சாதிக்கு எந்தெந்த பாணர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு பட்டியல். பேராசிரியர் பக்தவசல பாரதி இதனை ஒரு முறை எனக்கு என்னோட தொலைபேசியில் பேசி இலங்கையிலே படித்த கட்டுரையினுடைய சாரத்தை எனக்கு அனுப்பி அதன் வழியாக வாங்க, பறையன் என்ற சாதிக்கு பறைத்தொம்பன் அல்லது குடிப்பிள்ளை என்ற ஒரு பாணன் இயங்கிக் கொண்டிருக்கிறான். இந்த பறையர் சமூகத்துக்கு இந்த பாணன் வந்து பாடுவான். பாடிட்டு பறையர்களுடைய அந்த நிலங்களில் அந்த கதிர்களோ அல்லது அவர்களுடைய பரிசு தரக்கூடிய பரிசுகளை பெற்றுக் கொண்டு சொல்லுவான். அதுபோல கைக்கோளர் என்ற சாதிக்கு நட்டுக்கட்டாத நாயன்மார் அல்லது பொன்னம்பலத்தார் என்ற சாதி, இந்த பாணர் தான் கைக்கோளர்களுடைய புகழை பாடக்கூடியவர்கள். யாதவர் என்ற சாதிக்கு எடக்கூத்தாடி என்ற ஒரு பாணன் அவருடைய புகழை பாடி பரிசு பெறக்கூடியவன். வன்னியர் என்ற சாதிக்கு நோக்கர் அல்லது சாதிப்பிள்ளை என்று சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த வன்னியர் சாதிக்கு பாணர்கள். சக்கிலியர் என்று சொல்லக்கூடிய அருந்ததியினர் என்று இன்றைக்கு பேர் மாற்றம் சொல்லியிருக்கக்கூடிய இவர்களுக்கு பொம்ம நாயுடு என்று சொல்லக்கூடியவர்கள் தான் பாணர்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
கொங்கு வேளாளர் என்று சொல்லக்கூடிய சாதிக்கு முடவர் என்று சொல்லக்கூடிய ஒரு பாணர் இனம்தான் அவர்களுடைய புகழை, அவருடைய வரலாற்றை, அவர்களுடைய வீரதீர சிறப்புகளை சொல்லக்கூடிய பாணர்களாக விளங்குகிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு பக்கீர் என்று சொல்லக்கூடியவர்கள் பாணர்களாக விளங்குகிறார்கள். நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், பாணர் என்ற சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட அந்த பாணர் மரபு இன்றைக்கும் சாதிகளாக பிரிந்த நிலையிலும் கூட அந்தந்த பாணர்கள் சாதியற்ற சமூகமாக இருந்தது சங்க இலக்கியத்தில். அந்த சங்க காலத்தில் சாதியற்ற சமூகத்தில் ஒவ்வொரு இனத்துக்கு இருந்து கொண்டிருந்தார்கள். இப்போ அது சாதியாக பரிணமித்து வரும் பொழுது அந்தந்த சாதிக்கு உரிய பாணர்களாக விளங்குகிறார்கள். பான் என்ற ஒரு இன மக்கள் இன்றைக்கும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த யாழ் என்ற ஒரு இந்த துந்தனா என்று சொல்லக்கூடிய ஒரு நரம்பு கொண்ட ஒரு இசையை வாசித்துக் கொண்டு இயங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பான் என்ற பெயர். அந்த இசைக்கருவிக்கும் பான், அந்த சாதிக்கும் பெயர் பான். இந்த பாணர்களை வைத்தே இந்தியாவுடைய வடநாட்டு பகுதிகளெல்லாம் இந்த பாணர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் இவர்கள் இன்றைக்கும் இயங்குவதை பார்க்கும்போது வடநாட்டு பகுதியில் சிந்துவெளி சமூகத்தின் கூடிய தொடர்புகளை நாம் இந்த பாணர்கள் ஊடாகவே நாம் கவனிக்க வேண்டும். ஏதோ கலையை நீங்க இரண்டாம் பட்சமாக பார்த்ததனுடைய விளைவாக சரியான ஆய்வு என்பது இவர்கள் வழியாக, கலை வழியாக சரியான பதிவுகளை செய்து நாம் ஆய்வு செய்ய தவறியிருக்கிறோம். இந்த பாணர் என்பவர்கள் இந்தியா முழுக்க இன்றைக்கும் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை வைத்தெல்லாம் நாம் இந்தியா முழுக்க சிந்துவெளி சமூகம் தொட்டு வரைக்கும் இவர்களுடைய இயக்கம் என்பது இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் ஒரு குறிப்புக்காக சொல்லிக்கொள்ள வேண்டும். ஏதோ கல்வெட்டுகள் அல்லது செப்பேடுகள் மட்டுமே ஆதாரம் அல்ல, கலைஞர்களும் கலைகளும் கூட நம்முடைய சங்க இலக்கிய பதிவுகளை, நம்முடைய சிந்துவெளி சமூக அந்த அடையாளங்களை எல்லாம் இந்த கலைஞர்கள் வழியாகவும் கலைகளின் ஊடாகவும் பார்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் இந்த கருத்தினை முன்வைத்து, பாணர்கள் ஒரு நாடோடி சமூகம். ஏடறியேன் எழுத்தறியேன் எழுத்து வகை நான் அறியேன் பாடறியேன் படிப்பறியேன் படிப்பு வகை நான் என்று சொல்லக்கூடிய படிப்பறிவற்றவர்கள் ஒரு சமூகம். இந்த வாய்மொழி மரபை சார்ந்த இந்த சமூகத்தார் ஒரு இடத்துல இவங்க குடியமரல, நாடெங்கும் சுற்றி தீங்கக்கூடிய ஒரு நாடோடி சமூகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் இயங்கிக் கொண்டிருப்பது போலவே சங்க காலத்திலும் இவர்கள் நாடற்றவர்களாக, வீடற்றவர்களாக ஒரு நாடோடி சமூகமாக இந்த பாணர் சமூகம் இயங்கிக் கொண்டிருந்திருக்கிறது. இந்த பாணர்கள் தான் பாடுறாங்க. இந்த பாணர்களிலிருந்து வந்தவங்க தான் புலவர்களாக வர்றாங்க. ஐரிஷ் சமூகத்தில் டாக்டர் கைலாசபதி இதை குறித்து ஒரு கருத்து சொல்வார். ஐரிஷ் சமூகத்தில் மந்திரம் செய்யக்கூடியவன், அதுக்கடுத்து பாணன், அதுக்கடுத்து புலவன், அதுக்கடுத்து சடங்கு செய்யக்கூடிய ஒருவனாக இப்படி ஒரு 4 வகையான ஒரு சமூக படிநிலையில சொல்வார். அந்த சமூக படிநிலையில நம்ம இங்கேயும் பார்க்க முடியும். இங்கே மந்திரம் ஓதக்கூடியவன் இன்னைக்கு நீங்க பார்ப்பீர்களானால் நம்முடைய மலையின மக்கள் மத்தியில மந்திரமும் சொல்லுவான், மருத்துவமும் பார்த்துக்கொள்வான், அவன் தான் மூப்பனாகவும் அவன் தான் அந்த சமூகத்துக்கு தலைவனாகவும் இருப்பான். இந்த சமூகம் இங்கேயும் இருக்கு. தொல்குடி சமூகத்தில் நம்ம இந்த அடையாளத்தை பார்க்கலாம். அதற்கு அடுத்து பாணன், அதற்கு அடுத்து புலவன். இப்போ இந்த பாணன் என்ற இந்த வாய்மொழி மரபு வழியை சார்ந்தவன் தான் திருவோலக்கம் சொல்லக்கூடிய மன்னன் அவையில இந்த பாணன் தான் பாடுறான். இவன் பாடலைன்னா அங்க அவையே நடக்கல. அதுபோல போர்ப்பாசறையில பாணன் இருக்கான். இந்த பாணன் தனியாக பெரும்பாலும் இல்லை, கூட்டமாக கூட்டமாகவே இயங்கியிருக்காங்க. விரலியர், துணங்கையர், இந்த மாதிரியான பெண்களும் முதியவர்களும் சேர்ந்த ஒரு சமூகமாகவே இயங்கிக் கொண்டிருந்திருக்காங்க. திருவோலக்கம் சொல்லக்கூடிய மன்னர் அவைகள்ல இந்த பாணன் பாடினால்தான் அவையே தொடங்கியிருக்கு. பாசறையில, போர்ப்பாசறைகள்ல பாணனை பார்க்கிறோம். அங்க தலைவி அப்படி நீ இத்தனை காலத்தில் வருவேன்னு சொன்னையே, தலைவி அங்கே எண்ணிக்கொண்டிருக்கிறாளே, நீ போலையா, வீடு போய் சேரலையா என்று போர்ப்பாசறைக்கு சென்று பாணன் சொல்றான் மன்னன்ட்ட. இப்போ ஒரு தூதுவனாக, ஒற்றனாக, தோழனாக சங்க இலக்கியங்கள்ல இவனுடைய வளர்ச்சி நிலைகள் வேறு வேறு மாதிரி வருது. அந்த வளர்ச்சி நிலைகள் ஒன்றுதான் பின்னால இந்த பாணர் வழியில மன்னரோட வாய்ப்பு பெற்று அங்கே படிப்பறிவு பெறுகிறான். அப்போ பாணன்ல இருந்து தான் புலவன் உருவாகிறான். புலவன் ஒரு 4 வகைப்பட்ட ஒரு வகையில் வர்றான்னு சொல்லி நான் ஒரு அண்மையில் ஒரு உரை எழுதியிருக்கேன். 1, 2 பாணன் வாய்மொழி மரபை சேர்ந்த இந்த பாணன் எழுத படிக்க தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு பெறுகிறான். மன்னனோட சேர்ந்து மன்னரவையில் இருந்து எழுத படிக்க தெரிந்த ஒன்றாக இருந்து புலவர் ஒருத்தன் பாணர் வழிபட்ட ஒரு புலவனாக வந்து சேர்ந்துடுறான். அப்புறம் Tamil வழிபட்ட Tamil கல்வி படித்து புலவன் வர்றான். பார்ப்பன நன்றி வேற யாரையும் நீ தொழமாட்டேன்னு ஒரு பாட்டில் சொல்றான். அப்ப ஒரு புலவன் ஆரிய வழிபட்ட புலவன் வர்றான். ஆக ஒரு முக்கியமா இதில் நான் கவனிக்க வேண்டியது, பாணன் என்பவன் 2 நிலைகள்ல, ஒன்று வாய்மொழி மரபு கலைஞராகவே ஒருத்தன் இருக்கான், இன்னும் ஒருத்தன் பாணன் வழிவந்து கல்வி அறிவு பெற்று மன்னருடைய வாய்ப்பு பெற்று அந்த கல்வி அறிவு பெற்ற ஒரு புலவனாக வந்து சேர்ந்துறான். இந்த புலவன் கட்டத்துல தான் இந்த பாணர்களுடைய பல்வேறு கலாச்சார வாழ்வியல் நெறிமுறைகள் முழுக்க இவன் தான் பதிவு பண்றான். நம்முடைய சங்க இலக்கிய பாடல்கள் அனைத்தையுமே நாம எப்படி பகுத்தோமோ எனக்கு தெரியல. ஆனால் மீண்டும் வேறு மாதிரி கலைத்து போட வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது புலவர்கள் பாணன் வாய்மொழி மரபிசை கலைஞனுடைய பாட்டை பதிவு செய்தவன் ஒன்று ஒரு அப்படியான பாடல்கள் கைலாசபதி அதை பற்றி நிறைய குறிப்பிட்டிருப்பார். அடுத்து வாய்மொழி மரபிசை கலைஞன்ல இருந்து கல்வி அறிவு பெற்று மன்னர் அவருடைய வாய்ப்பு பெற்று ஒரு புலவன் வந்தான் பாருங்க. கல்வி அறிவு பெற்ற ஒரு புலவன், அவன் பாணன் வழிவந்த புலவன். இன்னொருத்தன் ஆரியன் வழிவந்த புலவன். அவன் சொல்லுவான் அடிக்கடி பார்ப்பனர் பற்றி சொல்லிக்கிட்டு வேள்வியை பற்றி சொல்லிக்கிட்டு மன்னனுக்கு நீ